வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். 2014-19 தேர்தலில் ஒரு அபாரமான வெற்றியை பெற்ற பாஜக 2024 தேர்தலில் மூன்றாவது முறையாக எப்படியாவது வெற்றி பெறணும், என்ன செய்தாவது வெற்றி பெறணும். கடந்த 10 ஆண்டுகள்ல நம்ம எதையுமே டெலிவர் பண்ணாம மக்களிடையே வாக்கு கேட்கறதுக்கு என்ன பண்றதுன்னு பல்வேறு புதிய புதிய ஜும்லாக்கள்லாம் இறக்கி விடுறதா நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அது இந்து முஸ்லீமா இருக்கலாம். 10 ஆண்டுகளாக பேசாத பிரதமர் நரேந்திர modi இந்துக்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போறாங்க, இந்துக்களுடைய தாலியை அறுக்க போறாங்கன்ற அளவுல நேரடியாக ஒரு மேடையில பிரச்சாரம் செய்யறதையும் அதை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த தேர்தலில் எப்படியாவது ஜெயிக்கணும், என்ன பண்ணியாவது ஜெயிக்கணும்ன்ற நிலையில அந்த டெஸ்பரேஷன்ல பாஜக இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு இப்ப RSS வந்து சேர்ந்திருக்கு. RSS வந்து ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு election எப்படா நடந்து முடியும், ஜூன் 4ஆம் தேதி எப்போ ரிசல்ட் வந்து இந்த election முடியும், ஏன்னா என்னென்ன கொடுமையெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு, RSS இப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்களா அப்படின்னு ரொம்ப பிரமிக்க வைக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை RSS தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். RSS தலைவர் mohan bhagwat அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, congress முன்வைக்கிற முக்கியமான வாதம் அப்படின்றது, மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் அரசியலமைப்பு சட்டம் இருக்காது, OBC SC எஸ்டிக்களுடைய Reservation மொத்தமாக பறிக்கப்படும், RSS பாஜக ரிசர்வேஷனை ஒட்டுமொத்தமா எடுக்க துடிக்கிறாங்க, பாஜக RSS மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாத்துவாங்க, கண்டிப்பாக SC ST ஓபிசிகளுடைய Reservation முற்றிலுமாக பறிக்கப்படும், இந்த நாட்டுல பெரும்பான்மையான மக்கள் என்ன நிலையில இருக்காங்கன்ற உண்மை தெரியாமையே போயிடும், அதனாலதான் பாஜக திட்டமிட்டு சோசியோ எக்கனாமிக் சென்சஸை வெளியிடாம மறுத்துட்டே இருக்காங்க, 2021 எடுக்காம இருக்காங்க, எடுக்கிற டேட்டாவை ரிலீஸ் பண்ணாம இருக்காங்கன்ற அக்யூசேஷன் தொடர்ச்சியாக congress பாஜக மீது வச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அமித்ஷா வந்து ரிசர்வேஷனுக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு ஃபேக்கான ஒரு வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருந்தது. ஸோ இந்த பிரச்சனைக்கு Congressக்கும் பாஜகவுக்கும் இடையே Reservation தொடர்பான ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும் பொழுதுதான் RSS வந்து தலையிடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிசர்வேஷனுக்கு எதிராக RSS வந்து ரிசர்வேஷனை என்னைக்குமே எதிர்க்காது, ஜாதிய கொடுமைகள்லாம் இருக்கிற நாட்டுல ஜாதிய கொடுமைகள்லாம் நடந்திருக்கு, அதனால நாங்கள் நிச்சயமாக ரிசர்வேஷனை நாங்கள் என்னைக்குமே எதிர்க்க மாட்டோம், அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷனை நிச்சயமாக நாங்களும் வந்து பாதுகாப்போம், ரிசர்வேஷனுக்கு எதிராக எந்த நிலைப்பாடையும் RSS எடுக்காது, 2000 ஆண்டு காலமாக நம்ம தான் பல்வேறு சமூகத்தினர் வந்து எந்த வேலையும் செய்ய விடாம பண்ணிட்டோம், அவங்களை படிக்க விடாம பண்ணிட்டோம், அவங்க வாழ்க்கையில முன்னேற விடாம பண்ணிட்டோம், அதுக்காக கொஞ்சம் ரிலீஃபாக Reservation இருக்கிறது அப்படின்றத நிச்சயமா நம்ம ஏற்கணும், நிறைய ரிலீஃப் நம்ம கொடுக்கணும், அதுல ஒண்ணு Reservation. ஸோ ரிசர்வேஷன்ல கை வைக்க கூடாது, ரிசர்வேஷனை பாஜக RSS எடுத்துரும் அப்படின்ற அந்த தகவல் பொய்யானது அப்படின்றதை இன்னைக்கு வந்து RSS Sarsangh Chalak mohan bhagwat வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது சிலர் கூட தோணலாம், RSS அப்படி என்ன பண்ணிடுச்சு, பாஜக என்ன பண்ணிடுச்சு, ரிசர்வேஷனை எடுக்க, ரிசர்வேஷன் அவங்க என்ன நேரடியாக வேணான்னு சொல்லிட்டாங்களா, எதிர்த்துட்டாங்களா அப்படின்லாம் கேட்கலாம். அடிப்படையில RSS அப்படிங்கிற அமைப்பு பாஜக அப்படின்ற அந்த கட்சி எதுல கட்டமைச்சிருக்காங்க, எதுல அவங்களுடைய அரசியல் இருக்கு, எதை அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடாக கொண்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு ஒரு குளோரியஸான ஒரு பாஸ்ட் இருக்கு, இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தொன்மையான பெருமையான வரலாறு இருக்கு, அதுதான் நாங்க வந்து மீட்டு உருவாக்கம் பண்ண போறோம். இடையில வந்த முகல்ஸா இருக்கலாம், பிரிட்டிஷா இருக்கலாம், இவர்கள் எல்லாம் இந்தியாவினுடைய அந்த தன்மையை அழிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க அந்த குளோரியஸ் பாஸ்ட் அவங்க முன்வைக்கிறது என்ன அப்படின்னா, மனுவினுடைய ஆட்சி, மனு தர்ம சட்டம் இருந்த இதற்கு முன்னாடி ஒருத்தர் கீழே ஒருத்தர் இருக்கணும். அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகுதான் நம்ம எல்லாருமே ஈக்குவலான ஒரு சிட்டிசன் ஆகிறோம். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கீழே ஒருத்தர் தான் இருக்கணும். ஒரு பார்ப்பனர் கீழே தான் மற்ற எல்லா நபருமே இருக்கணும். பார்ப்பனர் தான் இந்த சமூகத்தினுடைய ஒரு உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. அவர்கள் கீழே தான் எல்லாருமே இயங்கணும். அவங்களை வந்து குஷிப்படுத்த, அவங்களுக்கு பொருள் ஈட்டி கொடுக்க, அவங்களை வந்து ஒரு பெட்டர் லைஃபை கொடுக்கறது தான் நம்ம எல்லாருமே வேலை பார்க்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய சட்டமாக இருந்தது. ஸோ பாஜகவினுடைய அடிப்படை கட்டமைப்பு, RSS அடிப்படை கொள்கை, இதை ஏற்றுக்கொண்டாதான் நீங்க முதல்ல RSSலயே இருக்க முடியும். RSS அப்படின்றது இருக்கிற விஷயம் அப்படியே இருக்கணும். நாங்க மேல இருக்கோம்னா நாங்க மேலே தான் இருப்போம், அதுக்கீழ நீங்க எல்லாரும் இருக்கணும் அப்படின்றத அவங்களுடைய அடிப்படை கொள்கை. சோ அந்த கொள்கை வலியுறுத்துகிற விஷயமே ரிசர்வேஷனுக்கு எதிரானதான். எல்லாருக்கும் எல்லாம் போய் சேரணும், ஒருத்தர் கீழே ஒருத்தர் கிடையாது, எல்லாருக்கும் ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கப்படணும், எல்லாருக்கும் ஈக்குவலான கல்வி கொடுக்கப்படணும், வேலையில கல்வியில எல்லாரும் எல்லாமே கிடைக்கணும் எல்லாருக்கும் அப்படின்ற நோக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் பாலிசி அப்படின்றதே RSS அடிப்படை கொள்கைக்கு எதிரானதான். இந்த கொள்கையை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுடைய எல்லாமே முடிஞ்சு போயிடும். நீங்க RSS பேசக்கூடிய எல்லா தகவலும் இந்தியாவினுடைய பெருமையா இருக்கட்டும், வரலாறா இருக்கட்டும், அவங்க சொல்ற அகண்ட பாரதமா இருக்கட்டும், இது எல்லாமே என்னவா இருந்தது அப்படின்னா ஒருத்தன் கீழே ஒருத்தன், ஒரு ஜாதி ஆதிக்கம் கொண்ட மற்றவனை வந்து ரொம்ப மோசமாக இழிவாக சூத்திரர்களையும் பட்டியல் சமூகத்தினரையும் மிகவும் கொடுமையாக நடத்தியதுதான் அவங்களுடைய பாஸ்டாக இருந்திருக்கு. இந்த பாஸ்டை முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களா இவர் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த 2000 ஆண்டுகளாக நடத்தப்பட்ட கொடுமைக்கு ரிலீஃபா தான் ரிசர்வேஷன் இருக்குன்றத அவங்களே ஒத்துப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. எந்த இடத்துலையும் வந்து ஜாதியை பத்தி இன்னைக்கு தமிழ்நாட்டு பாஜக அண்ணாமலை என்ன சொல்வார் அப்படின்னா, ஜாதின்றது ஒரு வேலைக்காக பிரிவினைக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு, மற்றபடி டிஸ்கிரிமினேஷன்லாம் கிடையாது. இந்திய சமூகத்துல, பாரத சமூகத்துல, சனாதன தர்மத்துல வந்து டிஸ்கிரிமினேஷன்லாம் கிடையாது. அதை வந்து அடுத்து வந்து இஸ்லாமியர்களா இருக்கட்டும் இல்ல பிரிட்டிஷா இருக்கட்டும், அவங்க தான் வந்து ஜாதிக்கு ரீதியான பிளவை ஏற்படுத்தினது அவங்க தான். செப்பரேஷன் ஜாதி ரீதியாக எல்லாம் பிரிஞ்சிருந்தாங்க, பட் அவங்களுக்குள்ள மோதல் பிரச்சனைலாம் இல்ல. பிரிட்டிஷ் வந்து அந்த மோதலை வந்து இன்டியூஸ் பண்ணிட்டாங்க, ஜாஸ்தி பண்ணிட்டாங்கன்ற பச்சை போய் தான் இங்க இன்னைக்கு நிற்கக்கூடிய அண்ணாமலையா இருக்கட்டும், பாண்டேவா இருக்கட்டும், இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக சமூகத்துல பேசக்கூடிய கருத்து. அதாவது சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு இந்திய சமூகத்துல கிடையாது, பாரத சமூகத்துல கிடையாது, சனாதன தர்மத்துல கிடையாது, நம்மளுடைய மதத்திலேயே கிடையாது, இந்திய நாட்டிலேயே கிடையாது. அதை வெளியிலேருந்து வந்த ஆங்கிலேயர்கள் தான் இன்டியூஸ் பண்ணிட்டாங்க, அவர்கள் தான் தூண்டி விட்டுட்டாங்கன்ற பொய்யான கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் ஒத்துக்கிறாங்க. அதாவது ஜாதியில ஏற்றத்தாழ்வு இருந்தது, மக்கள் படிக்க விடாம தடுக்கப்பட்டாங்க. ஒரு 2000 ஆண்டு காலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகம் கல்வியில வேலை வாய்ப்புல எல்லாத்துலயுமே மறுக்கப்பட்டு அவங்களுக்கு அடிப்படையாக ஒரு மனித வாழ்வையே வாழ்வதற்கு ஒரு உரிமை இல்லாத மனிதர்களாக தான் அவங்க நடத்தப்பட்டாங்கன்ற கருத்து தான் உண்மையானது. அந்த கருத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கிறவர்கள், அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் RSS பாஜக இருக்கக்கூடிய நபர்கள். அதனாலதான் அந்த குளோரியஸ் பாஸ்ட் அவங்க முன்வைக்கிறாங்க. நமக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருந்திருக்கு, அதை நம்ம வந்து மீட்டு உருவாக்கம் பண்ணுவோம். பிரிட்டிஷ் வேணாம், சோசியல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ் எதுவுமே வேணாம். இன்னைக்கு வந்து RSS பாஜக ஒத்துக்கிறாங்க அப்படின்னா பெரியார் நீ ஒத்துட்டு தான் ஆகணும், அம்பேத்கர் நீ வந்து இன்னும் ஜாஸ்தியா கொண்டாடி தான் ஆகணும். இன்னைக்கு வந்து ஒரு நேம் சேக்கு அம்பேத்கருடைய பேரை நாங்க வந்து எடுத்துப்போம், அவரை திருடி போன்ற வேலையை தாண்டி அம்பேத்கர் எதுக்காக நின்னாரு, அம்பேத்கர் எதுக்காக ஃபைட் பண்ணாரோ அதை பாஜக பேச வேண்டிய தேவை ஏற்படும், பெரியாரை பேச வேண்டிய தேவை ஏற்படுத்தணும். இங்க இருக்கக்கூடிய திராவிட இயக்கம் செய்ய வேண்டிய வேலையை பாஜக செஞ்சிருக்கணும். இன்னைக்கு ரிசர்வேஷனுக்காக எல்லா உரிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரிகள் பண்ண வேண்டிய வேலையை பாஜக என்னைக்கோ செஞ்சிருக்கும். ஆனா இது எதையுமே அவங்க செய்ய மாட்டாங்க.
இன்னைக்கு ஏன் இவங்க இதை பேசுறாங்க, இன்னைக்கு ஏன் இந்த பல்டி, இன்னைக்கு ஏன் இந்த பயம், RSS பதட்டம் அடைஞ்சு பேசுது அப்படின்னா 2024 நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு, 2 ஃபேஸ் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் 5 ஃபேஸ் இருக்கு. இந்த 5 ஃபேஸ்ல வாக்குகள் வரணும், ஓபிசியினுடைய வாக்குகள் வரணும், எஸ்சியுடைய வாக்குகள் வரணும், எஸ்டியினுடைய வாக்குகள் வரணும். இவங்கெல்லாம் ஓட்டு போட்டாதான் திரும்ப ஜெயிக்க முடியும். அந்த பயத்தினாலதான் இப்போ RSS நாங்க வந்து Reservation எதிரான நபர்கள் கிடையாது, பாஜக இருக்கட்டும் நாங்களும் ரிசர்வேஷனுக்கு எதிரான நபர்கள் கிடையாது, நாங்க ரிசர்வேஷனை ஆதரிக்கக்கூடிய நபர்கள். அப்புறம் ஏன் எல்லா இடத்துலையும் எல்லாரையும் உள்ள விட மாட்டீங்க? நீங்க ஐஐடியில ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதுவும் உயர் வகுப்பினர் என்று சொல்லக்கூடிய வகுப்பினர் மட்டுமே ஆக்கிரமிச்சிட்டு இருக்காங்களே, மற்ற ஓபிசிக்கெல்லாம் நாங்க சர்வே பண்ண முடியல, எஸ்சி எஸ்டிக்களால சர்வே பண்ண முடியல, ஃபேக்கல்டிஸா உள்ள போக முடியல, ஸ்டூடெண்ட்ஸா உள்ள போக முடியல, நான்வெஜ் சாப்பிட முடியல, இவ்வளவு பிரச்சனை ஐஐடியில இருக்கே, ஐஐஎம்ல இருக்கே, இதெல்லாம் உடச்சு நீங்க எல்லாரையும் உள்ள கொண்டு போக வேண்டியதானு கேட்டா அதுக்கெல்லாம் பதில் இருக்காது. அதையெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே வளர்த்தெடுத்து எந்த கேள்வியும் யாரும் கேட்கக்கூடாது, ஐஐடியில யார் செத்து போனாலும் நியாயம் கிடைக்காது, போய் கேட்க முடியாது, கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணவே அவ்வளவு பெரிய பிரச்சனையாகும், யாராலையும் போய் அதை தட்டி கேட்கறது கூட இந்த இடத்துல நாதி இல்லாம இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் இருக்காங்க. அப்போ இப்படியான சூழல்ல பாஜக வந்து இன்னைக்கு உதறது, பாஜகவுக்கு பாஜக பதறது அப்படின்னா அவர்களுக்கு வாக்கு வேணும், அந்த வாக்கை வைத்து மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும். அதனாலதான் அப்பட்டமான பொய்யை வந்து பேசுறாங்க. இதே mohan bhagwat 2015ஆம் ஆண்டு ரிசர்வேஷன்ல ஒரு ரிவ்யூ வேணும், எத்தனை ஆண்டு காலம் நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. அது வந்து உண்மையா பையன் கூட தெரியாது, எல்லாம் அடிச்சு விடுவாங்க. அம்பேத்கர் சொல்றாரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கலாம்னு சொன்னாரு, அதுக்கப்புறம் அதை ரிவ்யூ பண்ணணும்னு சொன்னாரு. அவங்களுடைய ஐடியா அப்படின்றது இந்த தேர்தலில் ஜெயிக்கணும், அதுக்கு இப்போ எப்படி எல்லாருடைய வாக்குகளையும் கவரலாம் அப்படின்ற அடிப்படையில தான் நீங்க ரிசர்வேஷன் தொடர்பாக தாங்கள் ஏதோ ரிசர்வேஷனுக்கே போராடின நபர்கள் மாதிரி இந்த இந்தியாவில் நடந்த ஆன்டி ரிசர்வேஷன் ப்ரொடெஸ்டை யார் முன்னின்று நடத்தினா அப்படின்னா பாஜக RSS தான் நடந்துச்சு. இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு போய் சேரணும்னு கொண்டு வரப்பட்ட சட்டத்தை எதிர்த்து யார் போராட்டம் செய்தால், இந்தியா முழுக்க யார் மிகப்பெரிய கலவரங்களையும் போராட்டத்தையும் செய்தார்னா அது எங்க பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா RSS தான் போய் அது முடியும். அதற்கு பிறகு வந்த மண்டலினுடைய பரிந்துரைக்கு பிறகு வந்த Reservation, அதற்கு பிறகு வந்த எல்லாமே பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சர்ல, சினிமால அரசு வேலை செய்யக்கூடிய ஊழியரை, சங்கரனுடைய திரைப்படங்கள், மணிரத்னத்தினுடைய திரைப்படங்களை நம்ம எவ்வளவு அசிங்கங்களை பார்த்திருக்கோம். இன்னைக்கு அரசு வேலையில இருந்தாவே அவங்க லஞ்சம் வாங்குறவங்க, என்னைக்கு ஓபிசி உள்ள போறாங்க, பட்டியல் சமூகத்தினர் உள்ள வராங்களோ அப்போ வந்து உடனே அவங்க வந்து மோசமானவங்க, கவர்மெண்ட் ஊழியர் எல்லாருமே திருடர்கள், லஞ்சம் வாங்குறவங்க, அவங்க போற இடம் வந்து உருப்படவே உருப்படாது, அரசியல் வந்து ஒரு சாக்கடை ஆயிடுச்சு, கவர்மெண்ட் ஆஃபீஸ் வந்து ஒரு சாக்கடை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பிரைவேட் செக்டர் ரொம்ப சூப்பர் ஆயிடுச்சு, ஏன்னா அங்க மட்டும் தான் நாங்க இருக்கோம், மற்றபடி எல்லா இடத்துலையும் எல்லாரும் உள்ள வராங்க அப்படின்னா அந்த இடம் நாசமாயிரும்ன்ற கருத்துருவாக்கத்தை செய்ததுதான் போஸ்ட் மண்டல நடந்த ஒரு முக்கியமான விஷயம். இதை யார் செய்தா அப்படின்னா இதுவும் பாஜக RSS தொடர்பு இருக்கக்கூடிய நபர்கள் தான். அப்போ இன்னைக்கு Reservation தொடர்பாக எல்லா இடத்துலையும் இழுத்து பழித்து பேசக்கூடிய நபர்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா ரைட் விங்கா தான் இருப்பாங்க. பாஜக RSS சார்பு கொண்டவர்கள் இல்ல அந்த மனநிலையில இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் ரிசர்வேஷனை இழிவுபடுத்தி பேச முடியும். ஏன் இவங்களுடைய திமிரு அப்படின்றது ஒரு மக்கள் நல திட்டம் வந்தாலே எவ்வளவு அசிங்கமா பேசுவாங்க. இன்னைக்கு இலவச பஸ் பாஸா இருக்கட்டும், இலவச பேருந்து பயணமா இருக்கட்டும், மாசம் 1000 ரூபாய் கொடுக்குற திட்டமா இருக்கட்டும், இலவச டிவி கொடுக்குற திட்டமா இருக்கட்டும், இலவச மடிக்கணினி கொடுக்கக்கூடிய திட்டமா இருக்கட்டும், இப்படி மக்கள் நல திட்டங்கள் எது கொண்டு வந்தாலும் அதை கொச்சைப்படுத்துகிற வேலையை தானே தொடர்ச்சியாக இவர்கள் செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. தினமலர் ஒரு காலை உணவு திட்டத்திற்கு எதிராக 2 வேளை உணவு நிரம்பி வழியுது கக்கூஸ்னு தலையங்கம் போட்ட பத்திரிகை தானே தினமலர் பத்திரிகை. அது யார் என்டோர்ஸ் பண்றாங்க? பாஜக அரசு தானே என்டோர்ஸ் பண்றாங்க. அப்போ தொடர்ச்சியாக மக்கள் நல திட்டங்களே பொறுத்து கொள்ள முடியாத நீங்கள் ரிசர்வேஷனை ஏத்துக்கிறீங்கன்றதை எப்படி நம்ப முடியும்? யார் இந்த பொய்யை வந்து நம்புவா?
அப்போ இவ்வளவு பச்சையா பொய் சொல்றீங்கன்னா என்ன நோக்கத்திற்காக இந்த பொய் சொல்றீங்க? உங்களுக்கு வாக்குகளை தவிர வேற என்ன வேணும்? இந்த வாக்குகளை பெற்று நீங்க மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும், உங்களுடைய அதிகாரம் இங்க நிலைநாட்டப்படணும்ன்றதை தாண்டி வேற என்ன அக்கறை பாஜக RSSக்கு இருக்கின்ற கேள்விதான் நம்ம வந்து முன்வைக்கிறோம். இன்னைக்கு பாஜக RSS think tank intellectuals பல நபர்கள்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கலாம், நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர்களே வந்து சில டைம் ரிசர்வேஷன் பத்தி பேசுவாங்க. ஏதோ ஒரு இடத்துல அவங்களே ஃபீல் பண்ணி என்னதான் ஒரு பெரிய பண்ணையாரா இருந்தாலும் அப்படியே பார்க்கும்பொழுது ஏதோ கஷ்டப்படுறாங்களேன்னு கண்ணுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி பார்த்துருப்பாங்க போல. ஆனந்த் ரங்கநாதனா இருக்கலாம், சாய் தீபக் மாதிரியான நபர்களா இருக்கலாம். இவங்களாம் வந்து ஒரு பெரிய வலதுசாரி இன்டலெக்சுவல்ஸ் தங்களே வந்து சொல்லிக் கொள்ளக்கூடிய நபர்கள். அந்த ரைட் எக்கோ சிஸ்டம்ல இவர்கள் தான் மிகப்பெரிய அறிவாளிகள்னு சொல்லக்கூடிய நபர்கள். இவர்களே வந்து சொல்லியிருக்காங்க நேரடியாக, ரிசர்வேஷன்லாம் வந்து கொடுக்கணுங்க, ரிசர்வேஷன்லாம் பண்ணணும், நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க, ரிசர்வேஷனை பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு இவர்களே பேசிட்டு, இதெல்லாம் எங்கள்கிட்ட போய் வலதுசாரிகள்கிட்ட போய் பேச முடியாது, சங்கிகள்கிட்ட போய் எங்களால இதெல்லாம் உரையாடவே முடியாது, பேசினா கடிச்சு வச்சிருவாங்க, அதனால நான் வந்து அவங்க தெரியாம வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னு பேசின வீடியோ ப்ரூஃப்லாம் இருக்கு. அப்போ எல்லா இடத்துலையும் ஒருத்தர் கீழே ஒருத்தர் தான் இருக்கணும் அப்படின்றத நேரடியாகவோ மறைமுகமா தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் பாஜக RSS ஆதரவாளர்களாக இருக்காங்க. அந்த ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு மாறிட்டாங்கன்றதை எந்த காரணத்திலையும் நம்மளால நம்பவே முடியாது. அப்படி மாற்றப்பட்டாங்கன்னா ஆப்வியஸா அந்த இடத்துல நிக்கவே முடியாது அவங்களால. இன்னைக்கு இன்னொரு இயக்கம் உருவாகுது, ஒரு திராவிட இயக்கம் உருவாகுது, இடதுசாரி இயக்கங்கள் நியாயம் கேட்கறாங்கன்னா இந்த அடக்குமுறைக்கு எதிராக தான், இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக தான் தொடர்ச்சியாக ஒரே சிஸ்டம் இருக்கு. ஒருத்தர் கீழே ஒருத்தர்னு இருக்காங்க, ஒருத்தர் கிட்டே அவ்வளவு பவர் இருக்கு, அதிகாரம் இருக்கு, வெல்த் இருக்கு. இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேரணும், அதுல ஒரு பார்ட் தான் ரிசர்வேஷன் அப்படின்றதுதான் இதுல எல்லாருமே முன்வைக்கிறாங்க. அதற்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாக பாஜக தான் இருக்காங்க. இன்னைக்கு அமித் மால்வியாவினுடைய ட்வீட் எல்லாமே ஒரு ரிசர்வேஷனுக்கு எதிராக, ரிசர்வேஷன் வந்து அப்படி கொச்சப்படுத்தி இழிவுபடுத்தி இங்க ரிசர்வேஷனை பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மாணவனையும் ஒரு ஒரு நபரையும் அவ்வளவு கேவலமாக இழிவுபடுத்தி இல்ட்ரீட் பண்ற சமூகமாக தான் இருக்கு. அந்த இல்ட்ரீட் பண்ணக்கூடிய நபர்கள் பெரும்பான்மையாக வலதுசாரிகளாக தான் இருக்காங்க. இதுதான் உண்மை. அப்போ இன்னைக்கு வந்து அவங்க ரிசர்வேஷனை நாங்க ஆதரவு கொடுக்குறோம், ரிசர்வேஷனை 2000 ஆண்டு கால இழுக்கு அப்படின்றத முதல்ல யார் ஒத்துப்பா? பாண்டிய ஒத்துப்பாரா? 2000 ஆண்டு காலமாக இங்க வந்து ஒரு கேவலமான ஒரு சமூகம் இருந்தது, 2000 ஆண்டு காலமாக மனிதர்களை மனிதர்களை மதிக்கல, மனிதர்களாகவே நடத்தல, மனிதர்களாக வாழ்வதற்கான உரிமையை கூட கொடுக்கல, விலங்குகளை விட கொடூரமா வச்சிருந்தோன்ற உண்மையை பாண்டே ஒத்துப்பாரா? இல்ல பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒத்துப்பாங்களா? அப்படின்னா அவங்களுடைய மொத்த ஹிந்துத்துவ ஐடியாலஜி எல்லாமே கான்ட்ரடிக்ட் ஆகும்ல. அப்போ இவர்கள் பேசக்கூடிய இந்த அரசியல் எல்லாமே எப்படியாவது வாக்கு வாங்கி மீண்டும் 2024 ஆட்சி காரணம், மீண்டும் மக்களிடையே தங்களுடைய அதிகாரத்தை செலுத்தணும், அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அண்ட் எந்த இடத்துல ஒரு சாதிய வேற்றுமை, சாதிய இழிவு எது நடக்கிற இடத்துல இவங்க இருக்காங்க. ரிசர்வேஷனை ஆதரிக்கக்கூடிய RSS பாஜக சங்கிகள் எந்த இடத்துல மக்கள் நேரடியாக டிஸ்கிரிமினேட் செய்யப்படுற இடத்துல இருந்திருக்காங்க. இன்னைக்கு சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு பிரச்சனைன்றது அவ்வளவு நடந்துட்டு இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு, இப்பவும் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஆணவ கொலை நடக்குது அப்படின்னா அந்த ஆணவ கொலை நடந்து முடிஞ்ச உடனே அந்த இடத்துல போய் யார் நிக்கிறா, யாருடைய கொடி பறக்குது? ஏன்னா காவி கொடி பறந்துட்டு இருக்கா எல்லா இடத்துலையும். ஏபிவிபி வராங்க, RSS அமைப்புகள்லாம் வருது, அனுமன் சேனா வருது, இந்து யுவவாகினி வருது, இந்து முன்னணி வருது. வந்து ஒரு இந்து இன்னொரு இந்துவை கொலை பண்ணிட்டாலும் வந்து நியாயம் கேட்கறாங்களான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அந்த இடத்துல இடதுசாரிகள் இருப்பாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்கும், அம்பேத்கர் அமைப்புகள் இருப்பாங்க, தலித் அமைப்புகள் இருப்பாங்க, பெரியார் இயக்கங்கள் இருப்பாங்க. இந்த மாதிரியான இயக்கங்கள்லாம் தொடர்ச்சியாக வந்து நியாயத்தை கேட்பாங்க. இது இந்துக்கள் எல்லாரும் ஒன்னாகணும், மற்றவர்கள் தான் எதிரின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புகள்லாம் முன்னாடி வந்து நிற்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு கோயில் நுழைவு போராட்டத்தை எடுத்துக்கோங்க. கோயில்ல ஒரு இந்து தான் இன்னொரு இந்துவை விடாம தடுப்பான். அந்த இடத்துல எல்லா இந்துவும் உள்ள போகணும்னு சொல்லி RSS எங்கேயாவது வந்து போராட்டம் பண்ணியிருக்கா, பிரச்சனை பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த இடத்துல அவர்கள் ஒதுங்கி வேடிக்கை பார்த்து யார் அந்த பிரச்சனை தடுக்க முயற்கிறாங்களோ அவங்கள வந்து ஜாதி வெறி பிடிச்சவங்கன்னு பேசக்கூடிய அமைப்புகளாக தான் வலதுசாரி இயக்கங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டுட்டே இருக்கு. அப்புறம் எல்லா ஜாதியையும் இன்டியூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு வரலாற்று பெருமை இருக்கு, நீங்க ஒரு பெரிய ஜாதி, உங்களுக்கு ஒரு பெரிய தலைவர் இருக்காங்க, உங்களுக்கு தான் எதுக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு இடஒதுக்கீடை மறுக்கக்கூடிய நபர்களை கொம்பு சீவுகிற வேலையை தான் தொடர்ச்சியாக பாஜக அரசு செஞ்சிருக்காங்க. இடஒதுக்கீடுல இருந்து வெளியே போறோம்னு ஒருத்தன் சொல்றான் அப்படின்னா, இல்லப்பா இவ்வளவு தப்பு நடந்திருக்கு, உனக்கான ரிலீஃப் தான் இதுன்னு சொல்ற இடத்துல பாஜக அரசு இருந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இடஒதுக்கீடே வேணான்றீங்களா, நீங்க எவ்வளவு பெரிய ஜாதி, இப்படிதான் எல்லா ஜாதியும் இருக்கணும்னு சொல்லி இடஒதுக்கீடை எப்படியாவது அடித்து காலி செய்ய வேண்டிய வேலையை தான் தொடர்ச்சியாக பாஜக அரசு செஞ்சுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பாஜக RSS இன்னைக்கு நாங்க என்ன ஆனாலும் இடஒதுக்கீடை காப்பாற்றுவோம், என்ன ஆனாலும் இடஒதுக்கீடு இங்க இருந்தே தீரும் அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னா அனைத்தும் வாக்குகளுக்காக மட்டும்தான். இது மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகுமா, மக்கள் இதை நம்புவாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இது மக்கள்கிட்ட செல்லுபடி ஆகாது. 2024 தேர்தல் நடந்து முடியும் வரை இந்த மாதிரி பல ஜும்லாக்களை அவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருப்பாங்கன்றது நிச்சயமாக வருது. இன்னும் ரொம்ப சிம்பிளா இந்த ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு இவர்கள் வந்து ரிசர்வேஷன், இடஒதுக்கீடு இல்ல சாதிய விஷயத்துல பாஜக எப்படி ஒரு ப்ரோ ஆதிக்கவாதியினுடைய ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்றது ஒரு சிறிய உதாரணத்தை சொல்லலாம். இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில கொங்கு மக்கள் தேசிய கட்சின்ற ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியினுடைய வேட்பாளராக சூரியமூர்த்தி அப்படின்ற ஒருத்தர் அறிவிக்கப்படுறாரு. அவருடைய சாதி வெறி பேச்சு, பட்டியல் சமூகத்தை மிரட்டக்கூடிய ஒரு பேச்சு சமூக வலைதளங்களில் வைரல் ஆகுது. அப்போ அதை யார் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் இயக்கங்களும் கேள்வி கேட்டாங்க. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அதிமுகவோ பாஜகவோ ஒரு வார்த்தை கூட அவர் எதிர்த்து பேசவும் இல்லை. ஏன் அந்த வேட்பாளர் போட்டீங்க? அரசியலுக்காகவாது சும்மா பொய்யா நீங்க வந்து உணர்வுபூர்வமா கேட்க மாட்டீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு அரசியலுக்காகவாது ஒரு பொய்யா ஒரு பாருங்க, இந்தியா கூட்டணி ஒரு சாதி வெறி வேட்பாளரை முன்னாடி வச்சிருக்காங்க, இதுதான் இந்தியா கூட்டணி லட்சணமான கேட்டாங்களான்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் கூட கேட்கல. எடப்பாடி பழனிசாமியும் கேட்கல, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், ஜான் பாண்டியனா இருக்கட்டும், யாருமே கேட்கவே இல்லை. அப்போ இவர்கள் யார், இந்த நபர்கள் யார் அப்படின்னா இவர்கள் எல்லாருமே இந்த சாதியை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய நபர்கள். இந்த சாதியை வைத்து சோசியல் இன்ஜினியரிங்ன்ற பேர்ல ஒரு ஒரு ஜாதியும் கொம்பு தீட்டி அந்த சாதிகளுக்கு இடையே பகையை உண்டாக்குவது, அவர்களுடைய அடிச்சுக்க வைக்கிறது, மெயினா மக்கள்ல நாட்டுல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றதுல இருந்து திசை திருப்பி அவங்கள ஒரு பபுள்ல வச்சிருக்கிறது அப்படின்றதான் இவங்களுடைய வேலை. இவங்க வந்து இன்னைக்கு சாதியை பத்தி அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு, ரிசர்வேஷன் பத்தி அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்றது எல்லாமே எப்படியாவது ஜெயிக்கணும்ன்றது மட்டும்தான். அது நிச்சயமாக இந்த தேர்தலில் நிறைவேறாது அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.